ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பாபாவின் அற்புதங்கள் கேட்டு நீண்ட நாட்கள் ஆகுது. அதோட ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்று நமக்கு பாபா என்ன தரப்போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். இன்றைய வீடியோ பதிவில் ஒரு குழந்தை, அதாவது ஒரு கரு வந்து வயிற்றுல இருக்கிறது தெரியாம எக்ஸ்ரே எடுத்துடுறாங்க. அதனுடைய விளைவா என்ன நடக்குது, பாபா என்ன அங்க அற்புதம் நிகழ்த்தினாரு அப்படின்றத இந்த பதிவில் வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால இன்றைய பதிவு பாபாவின் அருள் நிறைந்த ஒரு பதிவா இருக்க போது வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத் தரிசனம். ஓம் சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். 32ஆம் அத்தியாயம், பாகம் வந்து 282. நம் உள்ளத்தில் எழும் உணர்வுகளோ நம் மனமோ நம் புத்தியோ நம் ஆன்மாவை கண்டு உணராது. குருவின் அருளால் மட்டுமே நாம் நம் ஆன்மாவை காண முடியும். நம் வாழ்வின் லட்சியங்களுக்கான தர்மம் செய்வது, வாழ்வின் அர்த்தம் உணர்ந்து வாழ்வது, காம உணர்வுகளில் மூழ்குவது போன்றவை நம் முயற்சியால் அடையக்கூடியவை. ஆனால் மோட்சம் என்பது குருவின் உதவியாலேயே தான் அடைய முடியும் அப்படின்னு வந்து இன்னைக்கு பாபாவின் சத்தியவாக்கா கொடுத்துருக்காரு. நாமளா தேடி போகிறது எல்லாமே ஒரு சிற்றின்பமாக தான் போகும். பேரின்பம் என்பது அது பாபாவின் திருவருளால் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்றத பாபா வந்து நமக்கு உணர்த்திருக்காரு. உண்மையில் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இது. நமக்கு குருவருள் இருந்தால் மட்டுமே திருவருள் கிடைக்கும் என்பது வந்து சத்தியமான உண்மையும் கூட. ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு சச்சரிதம் புத்தகம் வந்து ஒரு சிலர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது வசந்தம்மா வந்து ஷீரடி தெய்வத்தின் அதாவது சச்சரிதம் புத்தகமே தாங்க. இந்த புத்தகம் வந்து எளிய நடையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து வசந்தம்மா எழுதியிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர் வந்து வசந்தம்மாவுடைய நம்பர். உங்களுக்கு இந்த புத்தகம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கேரளாவை சேர்ந்த ஸ்ரீஜா என்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. இவங்களுக்கு திருமணமாகி முதல் குழந்தை வந்து பிறந்துச்சுங்க. அதுக்கப்புறமா இரண்டாவதா ஒரு குழந்தை, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தானே. முதல் குழந்தை பையனா பிறந்துருச்சு. இரண்டாவதா ஒரு குழந்தை வந்து நிற்கவே இல்லை. ரொம்ப நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 7 வருடம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இரண்டாவதா ஒரு குழந்தை நிற்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து பாபானா ரொம்ப பிடிக்கும். பாபாவை அவங்க வணங்கிட்டு வராங்க. எல்லா தெய்வங்களும் வணங்கினாலும் நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருப்பாங்கல்ல அப்படின்னு பார்க்க போனால் ஸ்ரீஜாவுக்கு வந்து பாபா தான் சொல்லணும். பாபாவின் தீவிர பக்தியா இருக்காங்க. எப்படி இருந்தாலும் பாபா வந்து நமக்கு இரண்டாவது ஒரு குழந்தையின் செல்வம் வந்து கொடுப்பாருன்ற நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு.
பாபாவை வணங்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த மூட்டு வலி அதிகமாகி இந்த மூட்டு வந்து நகர்ந்துட்டா மாதிரி இருக்கு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு வந்து கால் வலி கொஞ்சம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, மூட்டு வந்து நகர்ந்துட்டா மாதிரியும் இருக்கு. அதனால இவங்க டாக்டர் கிட்ட போறாங்க. அங்க போனதும் வந்து எக்ஸ்ரேவும் எடுத்து பாக்குறாங்க. ஆமாம்மா உங்களுக்கு கொஞ்சம் மூட்டு விலகி இருக்கு, அதற்கான ட்ரீட்மெண்ட்டாக உங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் எடுக்கிறாங்க. எக்ஸ்ரேவும் எடுத்தாச்சுங்க. எக்ஸ்ரே எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து நீண்ட நாளாக வந்து பீரியட்ஸ் ஆகவே இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க, கன்சீவாக இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா கன்சீவ் ஆயிட்டாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ளீடிங் வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது. சரின்னு திரும்பவும் வந்து டாக்டர் பார்க்கணும் இல்லையா, அதனால அவங்க திரும்பவும் போகும்போது தான் அவங்க கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, என்னடா இது கன்சீவ்னு கன்ஃபார்ம் ஆகுது, ஆனால் ப்ளீடிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டாக்டர் போய் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது என்னென்னா கன்சீவாக இருக்கும்போது எக்ஸ்ரே எடுக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, கன்சீவாக இருக்கிறது தெரியல இவங்களுக்கு, தெரியாததுனால அவங்க மூட்டு வலி பிரச்சனைக்காக வேண்டி இவங்க எக்ஸ்ரே எடுத்துடுறாங்க இல்லையா. அந்த கதிர்வீச்சுகள் கண்டிப்பாக கருவை பாதிக்கும். இந்த விஷயம் அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது. டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து கன்சீவ் ஆனது எனக்கு தெரியலங்க, இந்த மாதிரி கால் மூட்டு வலி பிரச்சனைக்காக நான் வந்து எக்ஸ்ரே எடுத்துட்டோம், அதனால தான் இந்த பாதிப்பு இருக்கா, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு மாதிரி பதட்டத்தோட டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. அப்போது டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கரு வந்து நல்ல கருவா இல்லை, அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருவா இல்லை அப்படின்னாலும் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இது தெரியாமல் நடந்த ஒரு விஷயமா இருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள், அதுக்கான மருந்து மாத்திரைகள்லாம் தொடர்ந்து எடுத்துக்கோங்கம்மா, என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்றாங்க. இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. நீண்ட நாள் 7 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு குழந்தை வந்து நின்று இருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா. இதையும் நம்ம கைக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷத்தை விட்டுட்டுமோ அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப பயமாயி பாபா கிட்ட தான் போய் விழுறாங்க. பாபா இது என்ன பாபா, நீங்கள் கொடுத்த மாதிரி வாங்கிட்டீங்களா, எனக்கு வந்து இது தெரியாமல் நடந்த ஒரு நிகழ்வு தானே இது, எனக்கு எப்படியாவது இந்த பாப்பாவை எப்படியாவது அந்த குழந்தைய பெற்று எடுக்க நீங்கள் தான் பாபா எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி பாபாவை வணங்குறாங்க. பாபாவின் உதியும் இவங்க எடுத்துக்கிறாங்க. சரின்னு அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு முறை போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பாப்பாவுக்கு எதுவும் இல்லை, அதாவது கரு வந்து ரொம்ப இதுவாகலமா, ஓரளவுக்கு பரவாயில்ல, நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும், ரொம்ப ரொம்ப லாங் ட்ராவல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப ஹெவி டோஸ் மருந்து மாத்திரையெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது கால்வலி பிரச்சனைக்காக வேண்டி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில இதெல்லாம் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு இப்போதைக்கு குழந்தை நல்லபடியாக பிறந்தாலே போதும், இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கிறாங்க. இந்த சகோதரி இவங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது தான் எனக்கு ஒரு அனுபவம் இதுலேயுமே நடந்தது, அதே சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ரெண்டாவது பையன் விஸ்வா வந்து வயிற்றுல இருக்கும்போது இதே போல் ஒரு சுச்சுவேஷன் தான் சொன்னாங்க. கருமுட்டை வந்து விரிசல் விட்டா மாதிரி இருக்குது, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தலையில் ஒரு இடின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளாம் கூட்டு குடும்பத்தில் இருக்கணும் போது ஒரு மருமக மட்டும் பெட்லேயே படுத்துட்டு இருந்தால் விட்டுருவாங்களா, சும்மா விட்டுருவாங்களா சொல்லுங்கள். ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் கடந்து எனக்கு துணையாக அப்போ இருந்தது யாருன்னா என்னுடைய சத்குரு தான். பாபாவோட உதியை வந்து தினமும் எடுப்பேன். சாய்ராம் சாய்ராம் வந்து எப்போவுமே நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஒரு மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தேன். அதுக்கப்புறமா சாதாரணமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு குழந்தை அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த ஒரு மாதம் எப்படி ஒரு நரக வேதனையாக இருக்கும் இல்லையா, இருக்குமா இல்லையா, என்ன ஆகும், அடுத்த நிமிஷம் என்ன ஆகும், அந்த ஒரு பயமோ ஒரு பதட்டத்திலேயே நம்மளை வந்து வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி இருந்தது. ஆனால் நமக்கு வந்து இந்த கள்ளக்கரு நமக்கான ஒரு குழந்தையா வந்து கண்டிப்பாக பிறக்கும் அப்படின்னா இந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னா கடவுள் துணை கண்டிப்பாக வேணும். இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக சஷ்டி கவசம் சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவாக இருந்தாலும் சரிங்க, சஷ்டி கவசமாக இருக்கட்டும், சுந்தரகாண்டமாகட்டும், பாபாவுடைய திருநாமமாகட்டும், நம்ம வந்து குழந்தை வயிற்றுல வச்சுட்டு இருக்கோம் அப்படின் போது சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோட பெரிய பையன் வந்து வயிற்றுல இருக்கும்போது கொஞ்சம் தூரம் நடக்க சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு மணி நேரம் நான் வந்து அப்படியே நடக்கிறேன்னா நடக்கிற நேரம் முழுக்கவே ஸ்ரீராம ஜெயம் நான் சொல்வேன். அதனுடைய வெளிப்பாடா என்னன்னு தெரியல, அவனுக்கு பேர் நான் லக்ஷ்மன்னு வச்சேன். அதனால எதுவுமே கடவுளுடைய செயலை நாம வந்து அந்த நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன பேசுறோன்றது எல்லாமே குழந்தைங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நேரத்துல கடவுளுடைய நாமத்தை சொல்றது, சுந்தரகாண்டம் படிக்க சொல்லி என்னோட மாமனார் தான் சொல்லுவாரு. அதனால சுந்தரகாண்டம் படிமா பூஜை அறைக்கு போய் அப்படின்னுவாரு. சுந்தரகாண்டம் படிக்கிறது, சஷ்டி கவசம் எப்பவுமே படிக்கிறது, சச்சரிதம் படிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலலாம் வந்து இந்த மாதிரி கடவுளோட நாமத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கு, கருவிலேயே இருக்கு அப்படின்னாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம கையில அழகா ஒரு குழந்தையா கொடுத்துருவாங்க கடவுள். ஸ்ரீஜா சகோதரியுமே இதே போல பாபாவோட உதி எடுத்துக்கிறாங்க, பாபாவோட திருநாமங்கள் சொல்லிட்டே வராங்க. நல்லபடியா வந்து ஒரு 9 மாசத்தை அழகா கடந்துட்டாங்க. இவங்களுக்கு முதல் குழந்தை வந்து சிசேரியன் பண்ணி தான் எடுத்தாங்கன்றதுனால இரண்டாவது குழந்தையும் சிசேரியன் தான். அப்போ வந்து கரெக்டாக கொரோனா நேரங்க. இவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொரோனா டைமிங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, டேட் ஃபிக்ஸ் பண்ணுறது பெரிய பாடாக இருக்குது. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது கரெக்டாக வியாழக்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு அமைஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையா இருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. இவங்க நாளைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இவங்க அட்மிட் ஆயிட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் இவங்க செக் பண்ணி பார்ப்பாங்களா, அப்போ கேட்குறாங்க, நீங்கள் என்னென்ன மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க என்னென்ன கேட்குறாங்க. இவங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிறதா ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அது சம்மந்தமான மருந்து மாத்திரையும் இவங்க எடுத்துக்கிட்டு வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஹெவி டோஸும் கூட போல. அதனால டாக்டர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்களாம் இந்த மாத்திரையை 2 நாளுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணியிருக்கணுமே, நாளைக்கு ஆப்ரேஷன் வச்சுக்கிட்டு இவ்வளோ இன்னைக்கு வரையும் நீங்கள் மாத்திரை போட்டேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டல் தரப்புல கேட்குறாங்க. அப்பதான் இவங்க சொல்றாங்க, எனக்கு யாருமே சொல்லலையே டாக்டர், நான் வந்து செக் பண்ணி போகும்போது நீங்க தானே எனக்கு சொல்லணும், நீங்க எனக்கு சொல்லவே இல்லையேன்றாங்க. அப்போ அந்த அப்பத்திய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு, எல்லாம் கொரோனா பீரியடுன்றதுனால எல்லாரும் ஒரு மாதிரி பயமும் பதட்டத்திலேயே எல்லாரும் இருந்தோம் இல்லையா. அதனால டாக்டர் தரப்புல இவங்களுக்கு 2 நாளுக்கு முன்னாடி மாத்திரையை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. இவங்களுக்கு அது தெரியல. நாளைக்கு ஆப்ரேஷன்னா இன்னைக்கும் அவங்க மாத்திரை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கணும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், எப்படி ரிசல்ட் வருதுன்றதை பொறுத்து தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஏன்னா இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண ஓவர் ப்ளீடிங் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து திரும்பவும் சொல்றாங்க. என்ன இது கடவுளே, இவங்களுக்கு திரும்பவும் சாயப்பா என்ன பாப்பா இது ஒரு ஒரு சோதனையாக வந்துக்கிட்டே இருக்கு. நாளைக்கு வியாழக்கிழமை ஆப்ரேஷன் பண்ணி பாப்பாவை எடுத்துருவாங்கன்னு நினைச்சேனே, இப்படி ஒரு சோதனை அடுத்து அடுத்து வருதே அப்படின்னு இவங்க சாய்ராம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் வந்திருக்கு. வந்ததில் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் அதை கேட்டது அப்பா நிம்மதியாக போச்சு. ஆப்ரேஷன்றதே பெரிய விஷயம், ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுங்க, இதெல்லாம் காலத்தின் கொடுமையா என்னன்னு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் ஆப்ரேஷனான்னு கேட்பாங்க, இப்போல்லாம் நார்மல் டெலிவரியா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் எப்படியோ ஒன்று தாயும் சேயும் நல்லா இருக்காங்களா, ஆப்ரேஷன் பண்ணியாவது அப்படின்ற நிலைமைக்கு நம்ம எல்லாருமே வந்து சொல்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம எல்லாருமே வந்துட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம் போல இருக்கு. இவங்களுக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே டேட்லேயே இவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, குழந்தை பிறந்ததும் அந்த தொப்புள் கொடியை கூட டாக்டர் கேட்குறாங்க, உங்களுக்கு முதல்ல என்ன குழந்தை அப்படின்னு கேட்குறாங்க. பையன் பிறந்திருக்கு அப்படின்னு இவங்க சொன்னாங்களாம். ரெண்டாவதும் உனக்கு பையனே தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அப்போவே அந்த ஈர முகத்தோடவே குழந்தைய காமிச்சாங்களாம். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். என்னன்னா இவங்களுக்கு வந்து இவங்க வந்து நினைச்சாங்களாம், பாபா எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் எனக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அந்த குழந்தைக்கு சாயின்னு தொடங்கக்கூடிய பேரை தான் நான் வைப்பேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு சாய் நிரஞ்சன் அப்படின்னு தான் அந்த பேர் வச்சிருக்காங்களாம். ரெண்டுமே ஆண் குழந்தை தான் இருந்தாலும் எந்த குழந்தை கொடுத்தாலும் அது கடவுள் செயல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே நமக்கு வந்து சந்தோஷம்தான். பாபாவை நம்பி இருக்கிற நம்மளை கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டார். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வழியில் வந்து ஒரு அற்புதம் நிகழ்த்துவாருங்க. இதே சகோதரிக்கு தான் முருகன் நிகழ்த்திய அற்புதமும் நான் 2 நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். பாபாவின் பக்தையா இருந்த இவங்க இப்போ முருகர் பக்தையாகவும் ஆயிருக்காங்க. அதற்கு காரணம் என்னுடைய சாய் தான். எல்லாருமே என்ன சொல்றீங்க, நான் பாபா தான் வணங்கிட்டு இருந்தேன், ஆனா இப்போ நான் முருகரை வணங்க ஆரம்பிச்சிட்டேன், முருகரை வணங்க சொன்னதே என்னுடைய சாய் தான் அப்படின்றீங்க. அதுதான் உண்மையும் கூட. பாபான்றதை வந்து தனி ஒரு தெய்வமாகவும் வடநாட்டுக்காரர் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. பாபா குரு. இப்போ எப்படி நம்ம 18 சித்தர்களை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே போல தான் பாபாவும் ஒரு குருவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெய்வத்தை பிரித்து பார்க்கணும், இந்த தெய்வம் வேற அந்த தெய்வம் வேற, இந்த எண்ணெல்லாம் உங்களுக்கு வராது. பாபாவை நீங்கள் குருவாக பாருங்கள். குருவருள் இருந்தாலே திருவருள் நமக்கு தானாக கிடைக்கும். அப்படிதான் வந்து பாபா வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வாராகி வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன், முருகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேன்னு எத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அதனால பாபாவை நம்ம தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். அதுலேயே ஒரு அம்மா சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே பாபா பாபான்னு சொல்லிட்டே இருந்தோமா, சச்சரிதம்லாம் படிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நிறைய நான் முருகரை கும்பிடுறேன், அதனால பாபா எதனா கோச்சு பாராமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாபா நீங்கள் பாபான்னு ஒரே ஒரு முறை நினச்சி அவர் பேரை வந்து சொன்னாலே போதுமானது. அவர் வந்து என்னுடைய மகள், என்னுடைய மகன் வந்து என்னை நினச்சிட்டான் அப்படின்றதே அவர் சந்தோஷப்படுவார். பாபாவோட கையிலையும் வேல் கொடுத்து பாருங்க, அவர் முருகராகவே தெரிவார். அதனால் எதுவாக இருந்தாலும் நாம் எப்படி அந்த தெய்வத்தை பார்க்குறோம் அப்படின்றத பொறுத்து மட்டும்தான் நம்மளுடைய பக்தியானது எதுவாக இருந்தாலும். எத்தனை குழந்தை இருந்தாலும் அத்தனை குழந்தை தனித்தனியாக பிரித்தா பார்ப்போம், எல்லாமே நம்ம குழந்தைங்க தானே பார்ப்போம். அதே போல் நீங்களும் தெய்வத்தை எல்லாமே நம்மளை காக்க வந்த தெய்வம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். மனசில் இந்த வேற்றுமை என்பதே வராது. ஒரு சகோதரி கேட்டாங்க, சிஸ்டர் பாபாவோட அற்புதம் சொல்லி ரொம்ப நீண்ட நாள் ஆகுதே அப்படின்னாங்க. இன்று வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா நிகழ்த்திய அற்புதம் வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு. இதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் பாபா நிகழ்த்திய அற்புதம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்லலாம். நம்ம சேனலில் ஒளிபரப்பு ஆகுன்றது நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.